சிஎஸ்ஐ தூய இம்மானுவேல் ஆலயத்திலிருந்து பேசுகிறோம். எங்கள் சர்ச்சில் வந்து இன்னைக்கு கமிட்டி அமைக்கணும். இன்னைக்கு கமிட்டி அமைக்கிற இடத்துல வந்து நாங்கள் மெஜாரிட்டியாக ஜெயிச்சிருக்கோம். ஜெயிச்சிருந்தும் ஒரு குருவானவரை வேணுக்குன்னே மாற்றி போட்டு அவருக்கு ரெண்டு நியமனம் கொடுத்து நடத்துறதுக்கு திட்டமிட்டு இருந்தாங்க. நாங்கள் சபையார் யாவரும் அதை எதிர்த்து நாங்கள் நடத்தக்கூடாதுன்னு சொல்லி போராடிட்டு இருக்கோம். இதுக்கு இடையில வந்து அவர் நடத்தினதா வெளியில வச்சு ஒரு போட்டோ எடுத்துட்டு போறாங்க. இந்த நியமனங்கள்ல இந்த கமிட்டியோ எதுவுமே செல்லாது. நாங்கள் மெஜாரிட்டி இங்கே நாங்கள் இருக்கோம். இதை மீறி ஜட்ஜும் சரி எலெக்ஷன் ஆஃபீஸர்ஸும் சரி இதை நடத்துறதுக்கு திட்டம் போட்டு செய்கிறாங்க. இது எங்கள் சபையோட சீரழிவிற்கு மிகவும் காரணமாக இருக்கு. இதற்கான ஒரு மேலே எங்கள் சபையார் வந்து கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பாங்க. சபையார் இந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட கமிட்டி அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள், இந்த கமிட்டி செல்லாது. நாங்கள் தான் மெஜாரிட்டியாக இருக்கிறோம். அதனால எங்களோட கமிட்டி தான் செல்லும்.
அவர் செஞ்சது ரோட்ல வச்சு ஒரே ஒரு சிலுவை மட்டும் தான் போட்டு போனாரு.
ரோட்ல வச்சு சிலுவை மட்டும் தான் போட்டிருக்காரு. கமிட்டி எதுவுமே நடக்கல, நற்கருணை ஆராதனை நடக்கல. சர்ச்சில் முறையா நடத்துறது நற்கருணை ஆராதனை நடத்தி அதுக்கப்புறம் கமிட்டியை தேர்ந்தெடுக்கிறது தான் கமிட்டி செல்லும். இந்த கமிட்டி செல்லாது.
மீண்டும் போராட்டம் தொடரும்.
Thank you. எங்களுக்கு முறையான குருவானவர் இருந்தும் வேற ஒரு குருவானவரை கூப்பிட்டு வந்து ஒரு 5 செகண்ட் கூட நிற்கல, வாசலில் சேரை போட்டு சிலுவை போட்டுட்டு கிளம்பிட்டாங்க. அதனால அந்த தேர்தல் எது அந்த மாதிரி செலெக்ஷன் எதுவுமே செல்லாது. எங்கள் சிஎஸ்சி சட்டப்படி அந்த தேர்தல்கள் செல்லாது. இன்றைக்கு இப்போ காலையில் வந்து ஒரு குருவானவரை கூப்பிட்டு வந்து வாசலில் ஒரு 4 பேரை உட்கார வச்சு ஒரு சிலுவை போட்டு ஒரு குருவானவரை வச்சு கிளம்புனாங்க. என்ன நடந்ததுன்னு தெரில. கமிட்டி அந்த மாதிரி எதுவுமே நடைபெறலை. அதனால் இந்த கமிட்டி நடந்தது வச்சுன்னு யார் என்ன சொன்னாலும் அது வந்து செல்லத்தக்கது கிடையாது. எங்கள் சர்ச்சில் அந்த மாதிரி ஒரு காரியம் எதுவுமே இன்றைக்கு நடைபெறவில்லை. முறையான கமிட்டி நடக்கணும்னா பிஷப் லெட்டரோட ஐயர்வாள் வந்து நடத்தினால் மட்டும்தான் கமிட்டி செல்லும். அந்த மாதிரி கமிட்டிகள் எதுவுமே இன்றைய நிலையில் எங்கள் சபையில் எந்த ஒரு கமிட்டியும் நடைபெறவில்லை.